வணக்கம் நண்பர்களே, இன்றைய இந்த வீடியோ வந்து நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து திருடர்களுடைய பங்களிப்பு வந்து அவசியம் என்று சொல்லி ஒரு நகைச்சுவையான ஒரு வீடியோவை நான் இங்கே வந்து பார்த்தேன். அதை தான் இன்றைக்கு நான் பதிவிடுறேன். இது வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரவப்பட்ட ஒரு விடயம். அதாவது இந்த வீடியோ வந்து ஒரு சிந்தனையை எழுத்தை அடிப்படையாக கொண்டு என் சொற்களில் கூறப்படுகின்ற ஒரு விடயம். இது திருட்டை ஆதரிக்கவோ அல்லது ஊக்குவிக்கவோ அல்ல. திருடுவது குற்றமே, இது ஒரு பார்வை மட்டுமே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பள்ளியில் மாணவர்களிடம் திருடர்கள் என்ற தலைப்பில் ஒரு ஆசிரியர் கட்டுரை எழுதச் சொன்னார். அனைவரும் வழக்கம் போல எழுதினார்கள். ஆனால் ஒரு மாணவன் எழுத்து மட்டும் அனைவர்களுடைய சிந்தனையை சிந்திக்க வைத்தது. அந்த மாணவன் எப்படி சொன்னான்று தான் இங்கே நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் திருடர்கள் ஒரு மறைமுக பங்கு வகிக்கின்றார்கள். திருடர்கள் இருப்பதால் தான் பூட்டுக்கடைகள், லாக்கர்கள், அலுமாரிகள் போன்ற உருவாக்கப்படுகின்றன. அவற்றை தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை கிடைக்கின்றது. வீடுகளில் தாழ்பால்கள், ஜன்னல்களில் இரும்பு கம்பிகள், பாதுகாப்பு கதவுகள் அமைக்கும் பணிகள் உருவாகின்றன. இதுவும் வேலை வாய்ப்பைத்தான் உயர்த்துகின்றது. வீடுகள், கடைகள், பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக பாதுகாப்பு காவலர்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள், மெட்டல் டிடெக்டர்கள், பாதுகாப்பு சாதனங்கள் வந்து உருவாக்கப்படுகின்றன. இதுவும் திருடர்கள் இருப்பதால் தான், இல்லாவிட்டால் இவைகளுக்கு வேலை இல்லை. போலீஸ், நீதிமன்றம் ஊழியர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கின்றன. பாதுகாப்பிற்கான யூனிஃபார்ம், வாகனங்கள், உபகரணங்கள் வாங்கப்படுகின்றன. இதனால் பொருளாதாரம் சுழல்கின்றது. திருடர்களை கட்டுப்படுத்துகின்ற சிறை கைதிகள் உருவாகின்றார்கள். சிறை அதிகாரிகள், சிறை ஊழியர்கள் வேலை பெறுகிறார்கள் பல்லாயிரக்கணக்கானோர். அடுத்ததாக பார்த்தால் மொபைல் ஃபோன், மடிக்கணினி, வாகனங்கள், மின்சாதனங்கள் மின்சாதனங்கள் திருடப்பட்டால் மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்க நேரிடும். அப்படி மக்கள் மீண்டும் மீண்டும் வாங்கும்போது இதுவும் வியாபார வளர்ச்சிக்கு ஒரு வித்தாகிறது. சிலர் பின்னர் பிரபலமான திருடர்களாக மாறி அரசியலுக்குள் நுழைகின்றார்கள். அதைவிட பெரிய திருட்டுக்களை நடத்துகிறார்கள். அப்போ மாணவன் சொல்கிறான், இப்படி பார்த்தால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் பங்கு, திருடர்களின் பங்கு மிகவும் வித்தியாசமானது. இந்த பார்வை வந்து ஆசிரியரை ஆச்சரியப்படுத்தியது. அதனால் அந்த மாணவனுக்கு முழு மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. இங்கே வந்து பார்வை முக்கியம். ஆனால் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும், திருட்டு ஒரு குற்றமே. திருட்டை ஆதரிக்க முடியாது. இது ஒரு சிந்தனையின் வெளிப்பாடு மட்டுமே என்பதை நாங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஓகே நண்பர்களே, இது ஒரு நகைச்சுவைக்காக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தொகுப்பு. நாங்கள் மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். விடை கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.